விழியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் காற்றே உனக்காகவே நான் வாழ்கிறேன். இந்த பாட்டை நிறைய கேட்டிருப்பீங்க எல்லாரும். கேஜே ஜேசுதாஸ், சுசீலா அம்மா. படம் வந்து உரிமை குரல். நடிச்சிருக்கவங்க the great M G R and then லதாமா. இது வந்து எல்லாரும் இந்த ப படத்தோட டைரக்டர் பேர் கேட்டால் எல்லாரும் அந்த ச காலத்தில் ஆச்சரியப்பட்டு போனாங்க. படம் வந்து டைரக்ட் பண்ணது ஸ்ரீதர். ஸ்ரீதர் சாரா எம்ஜிஆரை வச்சா? ஸ்ரீதர் சாருக்கும் எம்ஜிஆருக்கும் சரிப்பட்டு வருமா? இது ஒரு பெரிய கொஸ்டின். ஏன்னா வந்து ஸ்ரீதர்னா கல்யாண பரிசு.